வணக்கம் Tamil நண்பர்களே. இன்றைக்கி Tamil சினிமாவில் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்புள்ள ஒரு படம் பார்த்திங்கன்னா அது Vivegam தாங்க. நம்ம Thala Ajith நடிப்பில் Siva டைரக்ஷனில் August பத்தாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த படம். இன்றைக்கி வந்து Latest தகவல் படி பார்த்திங்கன்னா அந்த படம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகாது அப்படின்றது தான் News. அதுக்கான என்ன காரணம் சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, சென்சார் போர்டு, அதாவது தணிக்கை குழு காரணம் காட்டுறாங்க. முன்னெல்லாம் தணிக்கை குழு ஒரு படத்தை வந்து சென்சார் பண்ணுறதுக்கு அதிகபட்சமாக இரண்டு நாட்கள் எடுத்துவாங்க, அப்புறம் சர்டிஃபிகேட் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நிறைய ரூல்ஸ் வந்து சென்சார் போர்டில் அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு படத்தை சென்சார் பண்ணணும்னா அது ஆன்லைனில் முத முதல்ல பதிவு பண்ணியிருக்கணும். அந்த வருஷப்படி தான் சென்சார் போர்டில் அந்த படத்தை பார்த்துட்டு சென்சார் பண்ணுவாங்களாம். இது மாதிரி ரூல்ஸ் போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம மிக மிக எதிர்பார்ப்பு உள்ளான படமான Vivegam, சிவகார்த்திகேயனோட வேலைக்காரன், தனுஷோட விஐபி டூ, இது மாதிரி படங்கள், முக்கியமான படங்கள்லாம் வந்து அடுத்த மாதம் இல்லை ஒன்று ரெண்டு வாரங்கள் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. Stay tuned. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.